Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான மட்டன் குழம்பு செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. மட்டன் குழம்பு செய்ய தேவையான பொருட்கள்: அரை கிலோ மட்டனை ஒன்றுக்கு ரெண்டு மூணு வாட்டி நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மூணு லவங்கம், ரெண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், இருபத்தஞ்சி கிராம் இஞ்சி, இருபத்தஞ்சி கிராம் பூண்டு சமளவு அரைச்சி வச்சுக்கிறேங்க. ரெண்டு பச்சை மிளகா, பொடியாக கட் பண்ண ரெண்டு பெரிய வெங்காயம், பொடியாக கட் பண்ண ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி கொஞ்சம், துருவி வச்ச தேங்காய் துருவல். அடுத்து ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம எடுத்து வச்ச வெங்காயத்தை சேர்த்து கூடவே ரெண்டு பட்டை, மூணு லவங்கத்தையும் சேர்த்து, ஒரு ஏலக்காவையும் சேர்த்து, பொடியாக கட் பண்ண தக்காளியும் சேர்த்து, கொஞ்சமாக கொத்தமல்லியும் சேர்த்து, நம்ம துருவி வச்ச தேங்காய் துருவலையும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கரை வச்சு ஐம்பது எம்எல் சமையல் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் பொடியாக கட் பண்ண ஒரு சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது ஒரு நிமிஷம் நல்லா வதங்கினதும் பொடியாக கட் பண்ண ஒரு சின்ன தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கூடவே ரெண்டு பச்சை மிளகாயும் சேர்த்து வதக்கிக்கலாம். அடுத்து நம்ம கழுவி வச்ச மட்டனை சேர்த்து ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மட்டன் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் ஒன்றரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூளை சேர்த்து, ஒரு டீஸ்பூன் மல்லித்தூளை சேர்த்து, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம அரைச்சி வச்ச விழுது சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம மசாலாவுடைய பச்சை வாசனை போனதும் எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த சமயத்தில் உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து கூடவே பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் கடைசியாக மிக்ஸி ஜாரில் தண்ணியை சேர்த்து குழம்புல சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். குழம்பு இந்த அளவுக்கு திக்காக இருக்கணுங்க. இப்போ மூடியை போட்டு மூடி ஆறு ஏழு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போது ப்ரெஷர்லாம் நல்லா போனதும் மூடியை திறந்து காமிக்கிற பாருங்கள். நம்ம குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம மட்டன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான மட்டன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. இது இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, பரோட்டான்னு தொட்டி சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. மட்டன் குழம்பு செய்ய தெரியாதும் கூட நான் சொன்ன மெத்தடில் செஞ்சீங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இந்த டேஸ்டின மட்டன் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.